இங்க நல்லா தெரியுது வா ஏ இங்க வா பின்னால வா பின்னால வா நல்லாவே தெரியுது பின்னால் நான் அப்புறமா போன் தரேன் எது வேணுமா அனுப்பிட்டு எல்லாம் கம்முனி நெல்லாதான் பண்ணி தருவேன் இங்கே நில்லுங்க ரெண்டு பேரும் அக்கா அக்கா

வேலамபா அன்பர் வந்து நம்மே கவிங்கரே வாசனத்த லேட்டரா பிரம்மன பிரம்மன கூட ஆசங்கنده அபிஷேகம் விங்கம்பார் மகரமாலமே கண்ணார விட்டு ஆரையார பகரமேனவா ஆபன தபத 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 இடும்னே ஓமனே தாட்ரேனவா இரும் தன்னுடைய தாத்ரா ஜனவர் கண்டா நேரார் யாராடும் தானே என்னுக்காதே வெட்டி குட்டை மோத்யோம் கங்காம் சுவேத பரமார்த்தனை மகா கர்மமகா பிரம்மமகா ஆவாய் ஜென்மக்க பரவமேலாய விடியாய நிருபாய சொற்காரன பரவமேலாய பிரம்மமகா கலைகரணமான மேலே ஓம் அலர கணேஷ் தேவாഗത கச்ச கம்பார சோனலிங்கமரே பிரவேனே சாவி சாவி இன்னு மந்துமே சுதா தேகரா பரமமகா ஓம் அகார உகார மகா ஓம் மந்திரசந்தபி <laughs> சிஸ்டேத்